Welcome to Amsa 's kitchen.
அஸ்ஸலாமு அலைக்கும். அப்படி தான் இருந்துச்சு. ஆமாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி மட்டன் பாயா பரோட்டாவுக்கு சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நான் இங்கே சின்ன வெங்காயத்தை உரித்து வச்சுருக்கேங்க. சின்ன வெங்காயம் தான் கண்டிப்பாக இதுக்கு சேர்க்கணும், அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இங்கே நான் 1/2 கிலோ மட்டன் எடுத்திருக்கேங்க. எலும்பு கறியாக இருந்தால் ரொம்ப நல்லது, அதுதான் இந்த பாயாவுக்கே டேஸ்ட் கொடுக்கும். ஸோ வந்து எலும்பு கறியை வாங்கிக்கோங்க. அதை வந்து நல்லா அலசிட்டு குக்கரில் சேர்த்துட்டு 2 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. கல் உப்பு சேர்த்துக்கோங்க. எப்போதும் போல் 1 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இங்கே நான் 4 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி வந்து ஜாஸ்தி சேர்த்திங்கன்னா தான் இந்த பாயா நல்லாயிருக்கும். ஸோ சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. அது இதுக்கு ரொம்ப முக்கியங்க. கறினாலே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கண்டிப்பாக சேர்க்கணும். இங்கே நான் வெங்காயம் நறுக்கி வச்சதில் ஒரு அரை வாசி அளவு நான் இங்கே அடித்து வச்சுருக்கேன். அதை இப்போ நம்ம இதில் சேர்த்துட்டு விசில் விட்டுருங்க. நல்லா ஒரு 4 விசில் அளவு இதை விட்டுருங்க. கறி நல்லா பஞ்சு மாதிரி வேகணுங்க. அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் பாயா. கறி வேகிறதுக்குள்ளே நம்ம இங்கே மசாலா அரைச்சிடலாங்க. இங்கே நான் ஒரு 15 முந்திரி அளவு எடுத்து வச்சுருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் சோம்பு எடுத்துக்கோங்க. 4 ஸ்பூன் அளவு நம்ம பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். இங்கே கல்பாசின்னு சொல்லுவோம்ல அது. அப்புறம் 3 பட்டை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம இதில் தேங்காய் சேர்க்க போகிறோம். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா இருக்குது இல்லையா, அது எல்லாத்தையும் இதோடு சேர்த்து ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைக்க போகிறோம். இதை அரைக்கும் போது பச்சை மிளகா நல்லா காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா தான் இதில் ஃப்ளேவரு, உரப்பும் அதுதான். ஸோ நிறையா சேர்த்துக்கோங்க நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு. இப்போ இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிட்டோம். பரோட்டாவுக்கு சைட் பை சைடாக நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. பரோட்டாவுக்கு மாவை இந்த மாதிரி ஃபஸ்ட்டு லேயராக நான் வந்து போட்டு வச்சுக்குவேன். ஸோ அந்த மாதிரி தான் நான் தேய்ச்சி வச்சுட்டேன். அப்புறம் நான் ஒன்று ஒன்றா எடுத்து தான் நான் வந்து பேடா போடுவேன். எங்கள் ஊர் சைடு பேடான்னு தான் சொல்லுவாங்க. சில ஊரில் பூ போடுறது அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எல்லாத்தையும் நான் போட்டு வச்சுட்டேங்க. இப்போ நம்ம கறி வந்து நல்லா வெந்துருச்சுங்க. சூப்பராக அழகாக வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலா இருக்கு இல்லையா, அதை நம்ம இதில் கறி வெந்ததுக்கப்புறம் சேர்த்துக்க போகிறோம். இது பரோட்டாக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி இடியாப்பத்துக்கு ஒரு செம்ம காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போது மசாலாவை நம்ம சேர்த்துட்டு மிக்சியையும் கழுவி ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்க போகிறோம். சின்ன குழந்தைங்களுக்கு இது ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா இதில் வந்து காரம் நம்ம மிளகாத்தூள் சேர்க்க மாட்டோம். அதுக்கு பதிலாக பச்சை மிளகா தான் சேர்த்துருக்கோம். ரொம்ப குழந்தைங்களுக்கு பிடிக்கும். இப்போ நம்ம இதுலேயும் நான் ஒரு 4 பச்சை மிளகா அளவு கீறி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா வந்து ஜாஸ்தி சேர்க்கறதுனால நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க. இதுதான் காரமே. ஸோ வந்து நம்ம பயப்பட தேவையில்லை.
பாருங்கள், சூப்பராக அழகாக கொதிச்சிருச்சுங்க பாயா. இப்போ நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும். அதான் இதோட ஃபைனல் ஸ்டெப்புங்க. ஸோ நம்ம வந்து பாயா நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம தாளிக்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்திங்கன்னா ஒரு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இல்லை நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கோங்க. நம்ம வெங்காயத்தில் நம்ம பாதி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த வெங்காயத்தை இடிச்சிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகா குறுகலாக நறுக்கியிருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஸோ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம அதில் சேர்த்துற வேண்டியதான் பாயால். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களே சொல்லுவீங்க, வச்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் மறந்துடாமல். இப்போ நம்ம தாளிப்பை இதில் சேர்த்துடலாம். தாளிப்பு சேர்த்துட்டு கொதிக்க வைக்கக்கூடாதுங்க. அவ்வளோதான். தாளிப்பு சேர்த்தோன்னே இதே மெத்தடில் நீங்கள் சிக்கன்லேயும் ட்ரை பண்ணலாம். மட்டன் மட்டும்தான் செய்யணும் இல்லைங்க. ஸோ நீங்கள் சிக்கன்லேயும் ட்ரை பண்ணிவிட்டு பரோட்டாவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம பரோட்டா போட்டாச்சு. அவ்வளோதான், நம்ம மட்டன் பாயா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். பரோட்டாவோட சாப்பிட்டு பாருங்கள், அப்படி தான் இருக்கும். மறக்காமல் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.